தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் armstrong கொலை வழக்கில் இதுவரை இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில armstrong கொலை வழக்கு தொடர்பா சென்னை சைதாப்பேட்டையில வழக்கறிஞராக பணிபுரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரமுகரிடம் போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் armstrong கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி வீட்டு அருகே நின்று கொண்டிருந்த போது ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் அவரை கொடூரமாக வெட்டி சாய்த்துவிட்டு தப்பியது. தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது கொலைக்கு மூளையாக ஆற்காடு சுரேஷின் தம்பி பாலு செயல்பட்டதாக போலீசார் சொன்னாங்க. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட அனைவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த வழக்கில் பிரபல ரவுடியான திருவேங்கடம், திருநின்றவூரைச் சேர்ந்த திமுக வழக்கறிஞர் அருள், திருவள்ளூர் திமுக மத்திய மாவட்ட இலக்கிய அணி நிர்வாகியின் மகனான சதீஷ், திருநின்றவூரைச் சேர்ந்த பாஜக நிர்வாகியான செல்வராஜ், தமாக மாநில மாணவர் அணி நிர்வாகியான ஹரிஹரன், பாஜக வடசென்னை மேற்கு மாவட்ட துணைத் தலைவரான அஞ்சலை, கடம்பத்தூர் ஒன்றிய அதிமுக கவுன்சிலர் ஹரிதரன், பெரம்பூரைச் சேர்ந்த பிரதீப், விஜயகுமார், முகுந்தன், விக்னேஷ் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர். இதற்கிடையே காவலில் எடுக்கப்பட்ட ரவுடி திருவேங்கடம் போலீஸ் என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில அவரை தவிர்த்து armstrong கொலை வழக்கில் இருபத்தி ஒரு பேர் சிறையில் இருந்தனர். இந்த நிலையில இந்த கொலை சம்பவத்தில் பிரபல ரவுடி நாகேந்திரனின் மகன் அஸ்வத்தாமன் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில அவரது தந்தை நாகேந்திரனையும் போலீசார் கைது செய்தனர். இது மட்டும் இல்லாம இருவரையும் போலீஸ் காவலில் எடுத்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். தற்போது வரைக்கும் armstrong கொலை வழக்கில் இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லணும். இந்த கொலை வழக்கில் ரவுடி நாகேந்திரன் சிறையில் இருந்தபடியே கொலை திட்டத்திற்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததாகவும் வழக்கறிஞரும் ரவுடியுமான சம்போ செந்தில் கொலை சம்பவத்தை அரங்கேற்றி இருப்பதும் போலீசார் நடத்தின விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து தலைமறைவாக இருக்கக்கூடிய சம்போ செந்தில், சீசிங் ராஜா, மொட்டை கிருஷ்ணன் உள்ளிட்ட பிரபல ரவுடிகளை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இதுல சம்போ செந்தில் வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்காரு. அவர் தொடர்ந்து விபிஎன்ஐ பயன்படுத்தி நெட்கால் மூலம் தனது கூட்டாளிகளோடு பேசி வருகிறார். இதனால அவர் எங்கு இருக்கிறார் அப்படிங்கிறத போலீசாரால் கண்டுபிடிக்க முடியல. இந்த நிலையில மொட்டை கிருஷ்ணனுடன் தொடர்பில் இருந்ததாக பிரபல இயக்குனர் நெல்சன் மனைவியிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இது மட்டுமில்லாமல் நேற்று மூன்று பேரை இந்த கொலை வழக்கு தொடர்பாக போலீசார் கைது செய்து விசாரணையை மேற்கொண்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் வழக்கில் திடீர் திருப்பமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரமுகர் ஒருவரிடமும் போலீசார் விசாரணையை தொடங்கி இருக்கிறதா கூறப்படுது. தற்போது சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வரும் அந்த நபருக்கும் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ரவுடி நாகேந்திரன் மற்றும் அவருடைய மகன் அஸ்வத்தாமனுக்கும் பல்வேறு வகையிலும் தொடர்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதுனால அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதா போலீசார் சொல்லியிருக்காங்க.
மேலும் அவரை கைது செய்து விசாரிக்கும் போது கொலை வழக்கின் அனைத்து புள்ளிகளையும் இணைக்கும் அந்த பாயிண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க போலீசார்.